அன்பு ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த செவ்வாய்க்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி எங்களுக்கு நீர் இறங்கின தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். உம்முடைய மகத்துவத்தின் கரம் எங்களோடு இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஏற்று பலப்படுத்தும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தின் வாழ்த்துக்களை தெரிவித்து ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். உங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். இந்த நாளில் நாம் சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 14வது அதிகாரம் 7வது வாக்கியத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற சத்தியம் என்ன என்பதை தியானிப்போம். அவர் சொல்லுகிறார், ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு தெரிந்தது. அது பகலும் அல்ல இரவும் அல்ல, ஆனாலும் சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும் என்று சொல்லுகிறார். ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு தெரிந்தது. அது பகலும் அல்ல இரவும் அல்ல, ஆனாலும் சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும் என்று சொல்லுகிறார். ஒரு நாள் என்று குறிப்பாக ஒரு நாளை சொல்லுகிறார். அது கர்த்தருக்கு மட்டும் தெரிந்தது என்று சொல்லுகிறார். அந்த நாள் நம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த நாளை பற்றி அதற்குள்ள மகிமையை, அது எப்பொழுது வரும், ஏன் வரும், எங்கு வரும், எதற்காக வரும் என்கின்ற அந்த நாளின் வருகையை நீங்களும் நானும் அறிய முடியாது. அவருக்கு மாத்திரமே தெரியும். அது எப்பொழுது, சாயங்கால பகலிலா அல்லது இரவிலா என்றால் இல்லை. அப்படி என்றால் சாயங்காலத்திலா என்றால் ஆம், சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும் என்று சொல்லுகிறார். இதை குறித்து மத்தேயு பக்தன் சொல்லும்போது, மத்தேயு 24வது அதிகாரம் 36வது வசனம் இப்படி சொல்லுகிறது: அந்த நாளையும் அந்த நாளிகையையும் பிதா ஒருவர் தவிர வேறு ஒருவனும் அறியார், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாள் உண்டு என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார். அது ஆண்டவருடைய அடியார்களாகிய நமக்கும் தெரியாது என்றும் சொல்லிவிட்டார். அதை எப்படி ஊர்ஜிதப்படுத்துவது என்றால், இங்கு வேதம் சொல்லுகிறது, அந்த நாளையும் அந்த நாளிகையையும், அந்த நாள் எப்பொழுது வரும், எந்த நேரத்தில் வரும் என்பதை பிதா ஒருவர் தவிர வேறு யாரும் அறியார்கள், தேவதூதர்களும் அறியார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 24:42 வாசிப்போம் என்றால், உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையில் வருவார் என்று நீங்கள் அறியாது இருக்கிறபடியால் விழித்திருங்கள் என்று சொல்லுகிறார். உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையில் வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால், நாம் எவ்வளவுதான் ஆண்டவர் மீது பற்றுள்ள, ஞானமுள்ள, தேவ பக்தியுள்ள பிள்ளைகளாக இருந்தாலும் அந்த நாளின் ரகசியத்தை நம்மால் அறிய முடியாது என்று ஆண்டவர் உறுதியாய் சொல்லுகிறார். அப்படி என்றால் அவர் எப்பொழுது வருவார்? அதே மத்தேயு 24:44 சொல்லுகிறது, நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் ஆயத்தமாய் இருங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். இங்கு ஆண்டவர் வருகின்ற நாள் நாம் அறியாதபடியால் அந்த நாளில் நாம் எப்படி இருப்போம் என்று நமக்கு தெரியாதபடியால் விழித்திருங்கள் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, ஆயத்தமாய் இருங்கள் என்று சொல்லுகிறார். மத்தேயு 25:13 வாசிப்போம் என்றால், மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாது இருக்கிறபடியால் விழித்திருங்கள் என்று சொல்லுகிறார். இந்த மூன்று சம்பவங்களுமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை என்னவென்றால், நமக்கு போதிக்கிற வார்த்தை என்னவென்றால், மனுஷகுமாரன் வருவார் என்பது மாத்திரம் நம்மால் அறியக்கூடிய ஒன்று. அவர் எப்பொழுது வருவார், ஏன் வருவார் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அவர் சொல்லுகிறார், நீங்கள் விழித்திருங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள் என்று சொல்லுகிறார்.
ஏசாயா பக்தன் சொல்லும்போது 30வது அதிகாரம் 26வது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தைப் போலவும் சூரியனுடைய வெளிச்சம் சந்திரனுடைய வெளிச்சத்தைப் போலவும் இருக்கும் என்று சொல்லுகிறார். கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே. அப்படி என்றால் நம்முடைய பாவ வாழ்க்கையில் நாம் எவ்வளவு பாவத்தோடு வாழ்ந்திருந்தாலும் நாம் தேவனுக்கு காட்டுகிற இரக்கத்தின் குணம், நம்மீது இரக்கம் உள்ளது, நாம் பாவத்தை விட்டு மனம் திரும்பிவிட்டோம் என்று சொல்லும்போது அவர் அதன் அடிக்காயத்தை அவர் குணமாக்குவார் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய கரம் சற்று நம்மை எந்த அளவுக்கு மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஏசாயா பக்தன் சொல்லும்போது ஏசாயா 30:18 சொல்லுகிறது, ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். அன்பு பிள்ளைகளே, அவர் வரும் நாளிலே அவர் எதற்காக வரப்போகிறார் என்பது இந்த வாசித்த இந்த வசனங்களிலே நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது. அவர் வரக்கூடிய நாள் நம்மால் அறியக்கூடாத ஒன்று. எனவே நாம் ஆயத்தமாகி விழித்திருந்து காத்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்ற எச்சரிப்பை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அவர் வந்து நம்முடைய காயத்தின் மேல் அவர் தம்முடைய கைகளை வைத்து அதை குணமாக்கும்படியும், அந்த காயத்தின் அடிப்பாகத்தை, அதாவது வேரை அவர் முற்றிலுமாக குணமாக்கப் போகிறார் என்று சொல்லுகிறார். நம்முடைய தேவன் அந்த வரக்கூடிய நாளிலே நமக்கென்று இறங்குகிற ஒரு அனுபவத்தை பெற்றவர் என்று சொல்லுகிறார். நமக்கு இறங்கும்படி அவர் காத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். நம்மீது மனதுருகும்படி அவர் மீண்டும் எழுந்திருப்பார், வருவார் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நம்முடைய தேவன் நீதி செய்கிற தேவன். எனவே அவருக்கு காத்திருக்கிற அனைவருக்கும் அவர் நல்லவர், காத்திருக்கிறவர்கள் யாவரும் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
அன்பானவர்களே, சற்று யோசித்து பார்ப்போம். எதற்காக நாம் இந்த லோகத்தில் ஆண்டவருக்குள் மகிமை பெற்றிருக்கிறோம் என்பதை யோசித்து பார்த்தால், அந்த குணங்கள் நம்மை தேவ சமூகத்தில் எப்படி வெளிப்படுத்தி காண்பிக்கிறது என்பதை யோசிப்போம். ஏசாயா 33:2 சொல்லுகிறது, கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும், உமக்கு காத்திருக்கிறோம். தேவரீர் காலையில் அவர்கள் புயமும் இக்கட்டு காலத்தில் எங்கள் ரட்சிப்புமாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும், உமக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். தேவரீர் காலையில் அவர்கள் புயமும் இக்கட்டு காலத்தில் எங்கள் ரட்சிப்புமாய் இரும் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களை, சற்று யோசிப்போம். நம்முடைய தேவன் நம் மீது காட்டுகிற இரக்கங்களின் குணங்கள் எப்படிப்பட்டது என்பதை யோசித்து பார்ப்போம். இரண்டாவது சங்கீதத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு 12வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இந்த இரண்டாவது சங்கீதத்திலே தேவ வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிற வார்த்தை, அவரை அண்டிக் கொள்ளுகிற மனுஷர் யாவரும் பாக்கியவான்கள். ஏனென்றால் அந்த நாள் வரும் என்று நாம் படித்தோம். அந்த நாள் எப்பொழுது வரும் என்று நமக்கு அறிவிக்கப்படாத ஒன்று. அவர் எதற்காக வருகிறார்? நம்முடைய அடிக்காயத்தை முற்றிலும் குணமாக்க வருகிறார். அவருடைய கரம் நம்முடைய பலவீனங்களை நம்மை விடுவித்து அவர் நம்மை பாதுகாக்கும்படி வருகிறார். அப்படி என்றால் அப்படிப்பட்ட தேவனுக்கு முன்பாக நாம் என்ன செய்ய போகிறோம்? அவருக்கு காத்திருக்கிற அனுபவத்தோடு, அவரை அண்டிக் கொள்ளுகிற அனுபவத்தோடு நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்படி அண்டிக் கொண்டு காத்திருக்கிற பிள்ளைகளாக நாம் இருக்கும்போது நம்மை பாக்கியவான்களின் பட்டியலிலே அவர் சேர்ப்பேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவ்வளவு கொடூரமான ஒரு கோபத்தின் ஆக்கினை இந்த நாளில் வரப்போகிறது என்று சொல்லுகிறார். எனவே நாம் என்ன செய்ய வேண்டுமென்றால், இரண்டாவது சங்கீதம் 11வது வசனம் சொல்லுகிறது, பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே அவர் சன்னதி முன் வாருங்கள் என்று சொல்லுகிறார். தேவனை அண்டிக் கொள்ளுகிற ஒரு அனுபவம் எப்படி என்றால், பயத்துடனும் நடுக்கத்துடனும் அவருக்கு முன்பாக வந்து நாம் அவரை அண்டிக் கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது.
34வது சங்கீதம் 8வது வசனம் எல்லோருக்கும் தெரிந்தது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இந்த கடைசி காலத்தில் நாம் ஒரு தீர்ப்பின் வாயிலாக மட்டுமே நாம் இந்த பூலோகத்திலே நாம் நம்முடைய வாழ்க்கை முடியப் போகிறது. அந்த தீர்ப்பு ஒரு நல்ல தீர்ப்பாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அந்த நல்ல தீர்ப்புக்கு காத்திருக்கிற நீங்களும் நானும் முடிவு மட்டும் அந்த நம்பிக்கையிலே இருந்து அந்த நம்பிக்கையை விட்டு விலகாதபடி நம்மை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கு நீதிமொழிகளின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 20வது வசனம் இப்படி சொல்லுகிறது. விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். விவேகத்துடன் காரியத்தை நடக்கிறவன் நன்மை பெறுவான். கர்த்தருக்கு மீது, கர்த்தருடைய வார்த்தையின் மீது, கர்த்தருடைய நாமத்தின் மீது நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். ஏசாயா 26:8 இப்படி சொல்லுகிறது. ஆவியானவர் நம் மீது வைத்திருக்கிற கிருபையின் வல்லமை அவர் எப்படி காண்பிக்கிறார்? ஏசாயா 26 சொல்லுகிறது, கர்த்தாவே, உம்முடைய நியாயத்தீர்ப்பு நாளின் வழியிலே உமக்கு காத்திருக்கிறோம். உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும் எங்கள் ஆத்தும வாஞ்சையாய் இருக்கிறது. நியாயத்தீர்ப்பு நாளின் வழியிலே நாங்கள் காத்திருக்கிறோம். எங்களுடைய உள்ளம் உம்முடைய நாமத்தை குறித்தும் உம்மை நினைக்கும் நினைவையை குறித்தும் அறிவதற்கு வாஞ்சையாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். ஆவியானவர் நம்மிலே பலம் கொள்ளுகிற ஒவ்வொரு அனுபவத்தையும் நாம் பார்க்கும்போது நமக்கு சொல்லுகிற வார்த்தையின் சப்தம் என்ன? எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 7வது வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த வாசித்த இந்த வசனங்களை நாம் பார்க்கும்போது ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு மட்டும் தெரிந்தது. அது சாயங்காலமும் அல்ல, விடியற்காலமும் அல்ல, மன்னிக்கவும், அது எந்த நாள் என்று நமக்கு தெரியாது. அது காலையிலோ அல்லது இரவிலோ அல்ல, அது சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும் என்று சொல்லுகிறார். ஒரு நாள் எப்பொழுது ஆரம்பமாகிறது என்று நாம் எல்லோரும் அறிவோம். காலையும் இரவும் முடிந்து ஒரு நாள் ஆரம்பமாகிறது. அதாவது சாயங்காலத்திலே ஒரு நாள் ஆரம்பமாகிறது. அப்படி என்றால் ஒரு நாள் முடிவடையும் போது நமக்கு ஒரு புது தேவ சப்தத்தை நாம் கேட்கப் போகிறோம். புது புது ஆரவாரத்தின் ஒரு ஆனந்த பாக்கியத்தை நம்முடைய கண்கள் காணப்போகிறது. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த ஆரவாரத்தை கொடுக்கிறவர் நமக்கு இரட்சகராக இருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் எப்பொழுது வருவார் என்று நம்மால் அறிய முடியாது. எனவே நாம் விழித்து ஜெபித்து நாம் ஆயத்தத்தோடு காத்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த நாளின் மகிமையை காத்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளுடைய காயத்தின் அடிவேரை அவர் நீக்கி போடுவார். சமாதானத்தை நமக்கு கட்டளையிடப் போகிறார். அந்த நாளிலே ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கிற காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பாக்கியவான்கள், நன்மையை பெறுவார்கள் என்று சொல்லுகிறார். ஒரு நாள் அவருடைய நீதி வெளிப்படும் போது நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்ற கட்டாயத்தை இந்த வார்த்தைகள் மூலமாக நாம் கற்றுக்கொண்டோம். யாருக்கும் எந்த நிலையிலும் துரோகம் என்ற ஒரு சொல்லை நம்முடைய இருதயத்தில் நாம் உருவாக்கக்கூடாது. நம்பிக்கை மோசம் என்கின்ற ஒரு சொல்லுக்கு நாம் பாத்திரவான்களாக நடக்கக்கூடாது. ஏனென்றால் அவர் நல்லவர், நாமும் நல்லவர்களாக இருப்போம். எல்லோரோடும் நல்ல இணக்கம் வைப்போம். அன்பானவர்களே, இந்த அன்பின் வார்த்தைகளை நம் தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். வரும் முன்னே நம்மை தற்காத்து கொள்வது எவ்வளவு நல்ல பழக்கம் என்பதை கற்றுக்கொண்டோம். இதை ஏற்று அவருக்கு காத்திருக்கிற அனுபவத்தோடு தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்க விரும்புவீர்கள் என்று சொன்னார். வாருங்கள், என்னோடு கூட ஜெபிக்க தேவ சமூகத்தில் உங்களை அழைக்கின்றேன். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளினாலே நாங்கள் உமக்கு பயப்படுகிற அனுபவத்தோடு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய கிருபையின் வார்த்தைகளை எங்களை தாங்கி பலப்படுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உமக்காக காத்திருக்கிற அனுபவத்தோடு நாங்கள் கடந்து செல்ல எங்களுடைய எஞ்சிய வாழ்க்கையும் கர்த்தருடைய திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுத்து உமக்கு பிரியமானவர்களாய் நடக்க எங்களை பலப்படுத்தும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி இருப்பதாக. இந்த நாளில் தம்முடைய பிள்ளைகள் துவக்கக்கூடிய ஒவ்வொரு பணிகளையும் செய்யக்கூடிய ஒவ்வொரு பயணங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி காத்துக்கொள்ளும். உன் அலங்கத்திற்குள்ளே சந்தோஷம், அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொன்னீரே, அந்த வார்த்தைகளினாலே பிள்ளைகளை தேற்றும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, நல்ல வார்த்தைகளோடு நாம் தேவ சமூகத்தில் கடந்து வந்தோம். நல்ல சப்தத்தை, தேவ சப்தத்தை கேட்டோம். இந்த நாளை கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாக நாம் துவக்குவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.